Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tambaram Chengalpattu இடையே எழுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நான்கு வழி பாதை திட்டத்திற்கு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் Ashwini Vaishnaw ஒப்புதல் அளித்துள்ளார். சென்னை எழும்பூரில் இருந்து செல்லும் பெரும்பாலான தென் மாவட்ட ரயில்கள் செங்கல்பட்டு வழியே செல்கின்றன. தினமும் அறுபதற்கும் மேற்பட்ட விரைவு ரயில்களும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மின்சார ரயில்களும் இயக்கப்படுகின்றன. ஆனால் இந்த வழித்தடத்தில் மூன்று ரயில் பாதைகள் மட்டுமே உள்ளதால் நான்காவது பாதை அமைப்பதற்கான திட்ட அறிக்கையை தயாரித்து ரயில்வே அமைச்சகத்திடம் தெற்கு ரயில்வே வழங்கியது. இந்த திட்டத்திற்கு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் Ashwini Vaishnaw ஒப்புதல் அளித்துள்ளார். இது தொடர்பாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள அறிக்கையில் தாம்பரம் செங்கல்பட்டு இடையே முப்பது கிலோமீட்டர் தூரம் எழுநூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்காவது ரயில் பாதை அமைக்க திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த வழித்தடத்தில் நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் செல்ல வகை செய்யப்பட்டுள்ளதாகவும் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆண்டிற்கு நூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டும் வகையில் பொத்தேரியில் சரக்கு ரயில் போக்குவரத்தும் கையாளப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.